வணக்கம். ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனியிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க என்னென்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இது கிட்டத்தட்ட பதினாறு வருஷமாக நடந்துகிட்ருக்குதுங்க. இந்த பதினாறு வருஷ காலகட்டங்களில் நிறைய கல்யாணங்கள் முடிஞ்சதுங்க, நிறைய சுவிச்சமாக இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக சொல்ல போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோங்க. குறிப்பாக சொல்ல போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் வந்துங்க எல்லா மாவட்டங்கள்ல இருந்துங்க, எல்லா ஊர்கள்லேருந்து எல்லாம் வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக வரக்கூடிய ஜாதகமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளை ஜாதகம், பசங்க ஜாதகம், இந்த மாதிரி பேங்கில் வேலை பார்க்குறவங்க எல்லா ஜாதகமே நமக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வேளாளரை சேர்ந்த அனைத்து நண்பர்களுமே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோ, பயோடேட்டா எல்லாமே அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. இப்போ அந்த பதினாறு வருஷ காலகட்டம் நிறைய கல்யாணங்கள் முடிகிறதுனாலங்க நிறையா பேர் நண்பர்கள் மூலியமாகவே எனக்கு ஜாதகம், ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சி விட்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ டாக்டர் ப்ரொஃபைல் இந்த ரெண்டு மூணு நாளாகவே நிறையா நமக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. பூராமே எம்பிபிஎஸ்சி, எம்டி இந்த மாதிரி படித்த ஜாதகமெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஜாதகம் நிறையா வர்றதுனால, நிறையா நண்பர்கள் மூலியமாக நிறையா வர்றதுனாலங்க, நிறையா கல்யாணங்கள் முடிகிறதுனாலங்க நிறையா பேர் நம்பிக்கையோடு எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகமாக இருக்குன்னா கூகுளில் போய் அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரம்னு அடிச்சிங்கனாலே என்னோடய பயோடேட்டா எல்லாமே வந்துடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூடியூப்பில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வீடியோவுக்கு மேலே நான் பேசியிருப்பேனுங்க. அதையும் பார்த்துட்டு எனக்கு நண்பர்களை எனக்கு நிறைய அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. அதனால் உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் எந்த மாதிரி கான்செப்டில் வரேன்னு பார்க்குறீங்க அப்படிங்கிறது ஒரு டிசைட் பண்ணி வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஐடியில் வேலை பார்த்தாலும் எடுத்துக்கலாமுங்க, பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். அதே மாதிரி கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்களாக இருந்தாலும் பையனாக இருந்தால் ஐடி ஐடியில் இந்த மாதிரி ஜாபில் இருக்காங்க, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்காங்க அப்படின்னு எந்த மாதிரி கான்செப்டில் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாமுங்க. அது எல்லாமே விஐபி ஜாதகம்னு சொல்லி அதுவும் தனியாக இருக்குங்க. விஐபிக்கு தனிப்பட்ட இதில் வந்து நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நூறு கோடி ஐம்பது கோடி அந்த சொத்து ப்ராப்பர்ட்டியெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஜாதகம் வந்து நம்ம நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு முழுவதும் கொங்கு வேளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அங்கேருந்தெல்லாம் எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அது இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருக்கிறவங்களாம் எனக்கு ஜாதகம் அனுப்பிச்சிட்ருக்காங்க. வெளி மாநிலம்ங்க, வெளிநாடு, வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஐடியில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க பசங்க ஜாதகம், அதே மாதிரி வெளிநாட்டில் டாக்டர் ஜாதகம் ப்ரொஃபைலு நிறையா வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறைய நம்மளுக்கு வந்துட்டு இருக்கிறனாலங்க நிறைய நிறைய சுபகாரியங்கள் ஆகிறனாலங்க நம்பிக்கையோடு எனக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் நான் கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இந்த நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சு. ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும்னு இந்த முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. நல்லதே நடக்கட்டும். நீங்கள் எப்படி எதிர்பார்க்க அதுக்கு தகுந்த மாதிரி அந்த இறைவன் அருளாலும் முருகன் அருளாலும் சீக்கிரம் நடக்கணும்னு நான் முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரமுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி, ஒட்டன்சத்திரம்.